வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம வரலாற்று ஆசிரியர்களும் சரி, திரைப்படமாக சில பதிவுகளை செய்தவர்களும் சரி, கிளியோபட்ராங்கிற ஒரு கதாபாத்திரம் அமைக்கப்பட்டாலே அது ஏதோ ஒரு செக்ஸ் சிம்பல் மாதிரியும் ஒரு காதல் தேவதை மாதிரியும் உருவகப்படுத்தி வச்சுட்டாங்க. எஸ், ரொம்ப அழகாக இருப்பாங்கன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. இன்றைய தினசரி கற்கும் நோக்கில் நாம் அதை பற்றி கொஞ்சம் டீப்பாக கிளியோபட்ராவை பற்றி கொஞ்சம் படித்து பார்க்கும்போது, கிளியோபட்ரா என்றவுடன் அவர் ஒரு பேரழகி, கழுதை பாலில் குளித்து தன் அழகை மேம்படுத்தி கொண்டவர் என்பன போன்ற கதைகள் தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது. கிளியோபாட்ரா தொடர்பான ஹாலிவுட் திரைப்படங்களும் அவரை ஒரு செக்ஸ் சிம்பிளாகத்தான் நமக்கு அறிமுகப்படுத்துகின்றன. ஆனால் உண்மையில் கிளியோபாட்ரா ஒரு பன்முகத்தன்மையும் நுண்ணறிவாற்றலும் மேதமையும் கொண்ட பன்மொழி வித்தகர், ஆய்வாளர், மருத்துவர் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? கிளியோபாட்ரா தனது பதினேழாவது வயதில் அரசியாக முடிசூட்டி கொண்டார். அவரால் ஒன்பது மொழிகள் எழுத படிக்க பேச முடியும். அவருக்கு பண்டைய எகிப்து மொழி தெரியும். அவரது காலத்தில் எகிப்திய மொழி சித்திர எழுத்துக்களை படிக்க தெரிந்த ஒரு சிலரில் கிளியோபட்ராவும் ஒருவர். கிரேக்க மொழி தெரியும் அவருக்கு. Parthian, Hebrew, Medes, Trachonitis, Syrian, Ethiopian மற்றும் அரபி மொழிகளில் சரம் சரளமாக எழுத படிக்க பேச தெரியும் அவருக்கு. இது தவிர அவர் உலக அரசியல், புவியியல், வரலாறு, வானியல், கணிதம், மருத்துவம், அல்கெமி எனப்படும் ரசவாதம், விலங்கியல், பொருளாதாரம் என பல்வேறு துறைகளில் தேர்ச்சி பெற்றவராக விளங்கினார். கிளியோபட்ரா தனக்கென தனியாக ஒரு சோதனை சாலையை உருவாக்கி அதில் தனது ஆய்வுகளை நடத்தி வந்தார். மூலிகை அழகு குறிப்புகள் பற்றிய புத்தகங்களையும் அவர் எழுதியுள்ளார். அவரது புத்தகங்கள் புகழ்பெற்ற அலெக்சாண்ட்ரியா நூலகத்தில் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் கிமு முன்னூற்றி பத்தொம்போதாம் நூற்றாண்டில் அந்த நூலகத்தில் நிகழ்ந்த ஒரு தீ விபத்தில் அந்த புத்தகங்கள் தீக்கிரையானதாக கூறப்படுகிறது. புகழ்பெற்ற ரோமானியா இயற்பியாளர் கலன் கிளியோபட்ராவின் மருத்துவ குறிப்புகள் மொழிபெயர்ப்பு செய்து வெளியிட்டுள்ளார். அவற்றில் முக்கியமானது வழுக்கை தலையில் முடி மலர வைக்கும் எண்ணெய் தயாரிப்பு முறைகள் குறித்த குறிப்புகளாகும். அறிவியல் மற்றும் மருத்துவம் குறித்து பல்வேறு ஆய்வுகள் செய்து அவற்றை அனைவருக்கும் பயன் தரும் வகையில் எழுதி வைத்த பேரழகி கிளியோபட்ரா என்ற மனித குலத்தின் போற்றத்தக்க ஆளுமை தனது முப்பத்தொன்பதாவது வயதில் இறந்துவிட்டார் என்று சொல்லி கிளியோபட்ராவை பற்றி படித்தேன். ஸோ அப்போ கிளியோபட்ராவை பற்றி நமக்கு இருந்த பார்வை ரொம்ப ஒரு குறுகிய பார்வையாக இருந்திருக்குது. அவரோட ரியல் லைஃப்ங்கிறது மற்றவர்களுக்கு பயன்படும் வகையில் பல சாதனைகளை செய்த ஒரு பெண்மணி, ஆளுமை நிறைந்த பெண்மணிங்கிறதையும் நம்ம உணர்றோம். அதனால் புதியதாக கற்றுக்கொள்ளும் நல்லவற்றை மற்றவர்களுக்கு சொல்லி செல்வோம். வாழ்க வளமுடன்.